புதிய அரசானது கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தை ஏற்படுத்தி நடைமுறைப்படுத்தும் எண்ணத்தை அதன் செயலை நாமும் முற்றுமுழுதாக வரவேற்கின்றோம் இந்த நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் தற்போது பொருள் பாவனை தலைவிரித்து ஆடுகின்றது அதிகரித்துள்ள போதைப்பொருள் பாவனையாலும் போதைப்பொருள் ஊடுருவல்களாலும் நாடு முழுவதும் தள்ளாடுகின்றது எங்களுடைய வடக்கு கிழக்கில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு இவ்வாறான நிலைமைகள் இருந்ததில்லை அதுவும் வடக்கிலே மிக கட்டுப்பாடாக இருந்த போதைப்பொருள் பாவனைகள் இப்போது மிகவும் அதிகமாகி கிளீன் ஸ்ரீலங்கா என்ற செயல்பாட்டுக்கு எதிரான வகையில் இன்று உள்ளது நான் முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவன் வன்னி தேர்தல் மாவட்டத்தை பிரதி நிறுத்துவப்படுத்துபவன் வன்னியில் மிக மோசமாக கசைப்பு கஞ்சா ஐஸ் கெரோயின் இன்னும் பல பெயர்களில் சட்டவிரோத மதுபான உற்பத்திகள் தாராளமாக கிடைக்கின்றன முல்லைத்தீவில் படையினர் மிக அதிகமுள்ளதாக பல புள்ளிவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன இவற்றுக்கு மத்தியில் போதைப்பொருள் பாவனையும் அளவுக்கு அதிகமாக அந்த பகுதிகளில் உலா வருகின்றது ஏன் இதனை பொதுமக்கள் பாதுகாப்பினையும் நாட்டை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபடும் பாதுகாப்பு தரப்பினரால் கட்டுப்படுத்த முடியாது உள்ளது குறிப்பாக கசிப்பு என்ற சட்டவிரோத போதைப் பொருள் மிக அதிகமாக பாவனையில் உள்ளதாகவும் கசிப்பை உற்பத்தி செய்யும் சட்டவிரோத உற்பத்தியாளர்கள் பல்வேறு நவீன வழிகளை மேற்கொண்டு கசிப்பு உற்பத்தியில் ஈடுபடுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர் கசிப்பு உற்பத்தியாளர்கள் வீடுகளில் சில வீடுகளில் குடிநீர் குழாயை திறக்கு திறக்கும் போது கசிப்பு வருவதாக மக்கள் சொல்லுகின்றார்கள் இச்சம்பவம் ஒரு இடத்தில் பிடிப்பட்டது இவ்வாறான சூட்சுமமான முறைகள் மேற்கொள்ளப்படுகின்றது வீடுகளுக்குள் சுரங்கம் தோண்டி அதற்குள்ளும் கசிப்பு உற்பத்திகள் மேற்கொள்ளப்படுகின்றன நான் கிராமங்கள் தோறும் மக்கள் குறைகள் சந்திப்புகளை நடாத்தி வருகின்றேன் அந்த வகையில் கடந்த மாதம் புதுக்குடிப்பு பிரதேசத்தில் வெள்ளப்பள்ளம் என்ற கிராம சந்திப்பில் பெருமளவு பொதுமக்கள் கூடியிருந்து என்னிடம் கைகூப்பி வேண்டினார்கள் சிலர் அழுதார்கள் தங்களுடைய குடும்பங்கள் சீரழிவதாகவும் இதனை கட்டுப்படுத்துங்கள் ஜனாதிபதியிடம் சொல்லுங்கள் பாராளுமன்றத்தில் சொல்லுங்கள் தங்களுடைய கிராமத்தில் கசிப்பு கஞ்சா உள்ளிட்ட சட்டவிரோத மதுபானத்தால் இதுவரை பதிமூன்று பேர் இறந்து விட்டதாகவும் சிலர் இறக்கும் நிலையில் இருப்பதாகவும் இதேபோல் பாரதிபுரம் வள்ளுவர்புரம் இளங்கோபுரம் தேராவில் பகுதிகளில் இதுவரை நாற்பத்தி ரெண்டு பேர் மாண்டுவிட்டதாகவும் இன்னும் இறக்கும் நிலையில் சிலர் இருப்பதாகவும் சொல்லி தங்களுடைய குடும்பங்களை காப்பாற்றும்படி வேண்டுகின்றார்கள் இப்படி நிலைமைகள் பல கிராமங்களில் உள்ளன கசிப்பு செய்கையில் ஈடுபடும் சில இடங்களை தாங்களே காட்டுவதாக மக்கள் சொல்லுகின்றார்கள் தற்போதைய பொருளாதார வீழ்ச்சியால் மக்கள் தமது அன்றாட வாழ்க்கையை நடத்தி செல்வதில் பலத்த இடர்பாடுகள் இருக்கும்போது இந்த பிரச்சனை மிகவும் மோசமாக இருக்கின்றது இன்னும் ஒரு சம்பவம் ஒரு அம்மாவும் அவருடைய மகளும் எனது அலுவலகத்துக்கு வந்து அழுதார்கள் தந்தையின் கசிப்பு பாவனையால் வீட்டில் ஒவ்வொரு நாளும் பிரச்சனை எனவும் வீட்டில் உள்ள வயது வந்த மூன்று பிள்ளைகளும் தற்கொலை செய்ய போவதாக சொல்லுகின்றார்கள் என அழுதார்கள் நிலைமைகளை சற்று பாருங்கள் போலீசார் என்ன பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் ஏன் இவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை அவர்களும் சில பேர் இதற்கு உடந்தை என மக்கள் முறையிடுகின்றார்கள் விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா என நாடு முழுவதும் இல்லாவிட்டாலும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த சில இடங்கள் கிளீனாக இருந்தது போதைப்பொருள் பாவனை இல்லாத ஒரு பகுதி இருந்தது அதனை யாரும் மறக்க முடியாது மிக அதிகமாக போலீசாரும் படையினரும் இருக்கும்போது இப்போது இதனை கட்டுப்படுத்தாமல் கசிப்பு உற்பத்தி கட்டவிழ்த்து விடப்பட்டு உள்ளது என மக்கள் சொல்லுகின்றார்கள் போதைப் பொருட்கள் ஊடுருவதால் பல குடும்பங்கள் பசி பட்டினியுடன் காணப்படும் அவலம் பல திருட்டு சம்பவங்கள் இடம்பெறும் நிலைமை இதைவிட ஒரு தொகுதி இளைஞர்குலாம் போதைக்கு அடிமையாகி மரணிக்கும் நிலைமைகள் அதிகரிக்கும் சமூக சீர்கேடுகள் என துன்பியலான ஒரு நிலைமைக்குள் பொதுமக்கள் பலர் தள்ளப்பட்டுள்ளனர் இதைவிட வன்னி பகுதிகளில் காடுகள் அளிக்கப்பட்டு மரக்கடத்தல்களும் இடம்பெறுகின்றன சில இடங்களில் மணல் கொள்ளை கிரவல் அகழ்வு இவ்வாறான சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்கள் போதைக்கு அடிமையானவர்களே அதிகம் உள்ளதாக ப்ளீஸ் இன்னொரு சம்பவம் அண்மையில் முல்லைத்தீவு மல்லாவி பகுதியில் அமைந்துள்ள யோகபுரம் பாடசாலையில் சிவில் உடையில் மது போதையில் நுழைந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் பாடசாலை மாணவியாக முறையற்ற விதத்தில் ப்ளீஸ் பிளீஸ் விதத்தில் நடந்துள்ளார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததற்கமைய அவர் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் அஞ்சாம் தேதி வரை விளக்கமறையில் வைக்கப்பட்டுள்ளார் இதை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடமும் நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம் ஒரு காலத்தில் எமது இடத்தில் பெண்கள் இரவு நேரத்தில் கூட தனியாக செல்லக்கூடிய சுதந்திரம் முல்லைத்தீவில் இருந்தது ஆனால் இப்போது அப்படி இல்லை குப்பைகளை மட்டும் கூட்டி கிளீன் ஸ்ரீலங்கா ஆக்க முடியாது சட்டம் ஒழுங்கு பிளீஸ் பிளீஸ் சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்பட வேண்டும் சட்டவிரோத மது உற்பத்திகள் சட்டவிரோத மரக்கடத்தல்கள் சட்டவிரோத மணல் கிதவல் கொள்ளைகள் சட்டவிரோத கால்நடை கடத்தல்கள் இப்படி ஏராளம் ஆக இருக்கும் குற்ற செயல்களை களையப்பட வேண்டும் அப்போதுதான் மக்கள் மனதில் இடம் பிடிக்க முடியும்